என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என்னை கண்டதும் என் நெற்றி குங்குமத்தை தொட்டு விட்டாயல்லவா? குழந்தையே, நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் என் குழந்தை ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையினுடைய நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையே, இத்தனை காலமும் ஆசைப்பட்டு இனி நமக்கு கிடைக்காது என்கின்ற ஒரு முடிவிற்கே வந்துவிட்டாய். இதற்கு மேலும் இதன் பின்னால் நாம் அலைந்து கொண்டிருப்பது நம்முடைய நேரத்தை நாம் வீணடித்து கொண்டிருக்கிறது என்ற அளவிற்கு நீ யோசிக்கவும் தொடங்கிவிட்டாய். ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய சோதனைகளுக்கு மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்ததை விட அதிகமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க போகின்றது. வாழ்க்கையில் என்னெல்லாமோ எப்படியெல்லாமோ மாறுகின்றதே என்று நீ ஆச்சரியப்படுகின்ற வகையில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்கள் நடக்கப் போகின்றது. எத்தனையோ முறை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்ட நஷ்டங்களையும் எல்லாம் கடந்து வரும்போதெல்லாம் நாம் விரும்பிய ஒன்று மட்டும் நம் கைகளில் இருந்தால் நிச்சயமாக நாம் வாழ்க்கை தலைகீழாக மாறியிருக்குமே, இத்தனை வேதனைகளையும் அனுபவித்திருக்க மாட்டோமே என்று எண்ணி வருந்திருக்கின்றாய். ஆனால் இப்போதெல்லாம் பழகிவிட்டதில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த வாழ்க்கையை வாழ்ந்தே ஆக வேண்டும், கடந்துதானே வர வேண்டும் என்ற மனநிலைக்கு என் பிள்ளை நீ வந்து விட்டாய். இந்த வாழ்க்கையை வாழவும் ஆசைப்பட்டு விட்டாய். ஆனாலும் மனதில் ஓரத்தில் ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது, நாம் ஆசைப்பட்ட விஷயம் அல்லவா, நமக்கு கிடைத்தால் சந்தோஷம் அல்லவா என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்களை எல்லாம் நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில் எதிர்கொள்ளும் போதெல்லாம் உனக்கு மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வராகி நமக்கு தீர்வையை கொடுக்க மாட்டாளா, நாம் விரும்பிய வாழ்க்கை நம் கைகளில் ஒப்படைக்க மாட்டாளா என்று என் பிள்ளை ஒவ்வொரு முறையும் நீ என்னை காண்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே வேதனையில் வைக்கக்கூடாது, என் பிள்ளை மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது என்றுதான் உன் அம்மா நான் அத்தனை முயற்சிகளும் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, இதுபோல் இந்த நாட்களில் நம் வாழ்க்கை இருக்குமா என்று எண்ணாதே. இதுதான் இன்று நிரந்தரமல்லாத ஒன்று. முதலில் நீ புரிந்து கொள். சந்தோஷமாக இருந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது, கவலையாக இருந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது. எல்லாவற்றிற்குமே எப்போதுமே நிரந்தரமற்ற விஷயமாகத்தான் நாம் வாழ்க்கையில் நடக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, எந்த நேரத்தில் உனக்கு கஷ்டங்கள் வந்ததாக நீ நினைத்து வேதனைப்பட்டாயோ அந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையை எந்த அளவிற்கு அனுபவித்திருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டது தவறு கிடையாது. ஆனால் என் பிள்ளையே ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றவுடன் மனமுடைந்து போவதுதான் தவறான விஷயமாகும். நிச்சயமாக நமக்கான எல்லா விஷயங்களும் ஒரு நாள் நம் கைகளில் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கையை ஒரு நாளும் நீ விட்டு இருக்கக்கூடாது. அப்படி நீ கைவிட்டதனாலோ என்னவோ நல்லது கூட இன்று உனக்கு தவறாகத்தான் தோன்றுகிறது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையை வாழத்தான் வேண்டும் என்று கட்டாயம் அல்லவா? வாழ்வதற்காக என் பிள்ளை பிறந்திருந்தாய். இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ முடியாமல் போய்விடுகிறது என்றால் நீ பிறந்ததற்கே அர்த்தமில்லாமல் போய்விடும் அல்லவா? அதனால் இந்த நிலை உன் வாழ்க்கையில் முதலில் மாற வேண்டும். இந்த எண்ணம் உனக்குள் இருந்து முதலில் நீங்க வேண்டும் என் பிள்ளையே. அதற்கு இந்த வராகினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். அதைத்தான் அம்மா உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலானது இந்த வராகி உனக்கு தரப்போகின்ற செய்தியினுடைய விடியலாகத்தான் இருக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நடக்கின்ற ஒவ்வொரு நல்லதும் உன் மனதிற்கு திருப்தியை கொடுக்க வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்க வேண்டும். என் பிள்ளை ஆசைப்பட்டது நடக்கவில்லை என்று வருந்தாமல் ஆசைப்பட்டதெல்லாம் நிச்சயமாக நமக்கு நடந்து விட்டது என்று எண்ணி மன மகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எப்போதுமே ஒவ்வொரு தானும் ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்று மனம் வருந்தினாலும் நிச்சயமாக ஒரு நாள் நாம் கைகளில் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற நீ இது போன்ற விஷயங்களில் ஒப்பிட்டு பார்த்தால் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்ன நடக்கிறது என்று நினைக்கலாம். நம்மை போல யாரும் வாழ்க்கையில் கஷ்டப்படுவதில்லை என்று உன்னை விட எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிக்கின்ற மனிதர்கள் சுற்றி சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஏன் தெரியுமா என் பிள்ளை? அம்மா உனக்கு பல முறை இதனை சொல்லியிருக்கின்றேன். என் பிள்ளை, நீ விடிந்தால் உன்னுடைய கண்களில் இந்த உலகம் பார்க்க முடியும். ஆனால் இந்த கண்கள் இல்லாமல் எத்தனை பேர் இருக்கிறார்கள் தெரியுமா? விடிந்தாலும் சரி விடியாவிட்டாலும் சரி, எப்போதுமே அவர்களுக்கு இந்த உலகம் இருட்டாகத்தான் இருக்கின்றது. அதே போலதான் நல்லபடியாக நடக்கின்றோம். ஆனால் அவர்கள் நடக்க முடியாத நிலையில் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் தெரியுமா? சாதாரண இயல்பு வாழ்க்கை வாழ முடியாமல் வாழ்க்கை இப்படிதான் என்று எத்தனை பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் சற்று சிந்திக்க பார்க்க வேண்டும். நாம் தான் கஷ்டம் என்று நம் வாழ்க்கையில் வேதனைப்படுகிறோம் என்று சிந்திக்கும் போதெல்லாம் இவர்கள் எல்லாம் எப்படி வாழ்கிறார்கள் என்று நீ சிந்தித்து பார்ப்பாயானால் என் தங்க பிள்ளை அப்போதுதான் உனக்கு புரியும் எந்த அளவிற்கு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று. கண்ணீர் சிந்தவும் கவலைப்படவும் நேரம் கிடைத்த உனக்கு இது போன்ற மனிதர்களை நீ சிந்தித்து பார்த்தால் ஒருபோதும் நீ கண்ணீர் சிந்த மாட்டாய். அப்படிதான் இருக்க வேண்டும் என்றால் இவர்கள் எத்தனை தன்னம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ உணர்த்துவதற்கு அவர்களை எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உதாரணத்திற்கு இவர்களை போன்றவர்களை நீ எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர சாதாரணமாக நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை எல்லாம் உதாரணத்திற்கு நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. என் பிள்ளையே, வாழ்க்கை உனக்கான சூழ்நிலை எந்த அளவிற்கோ நல்லபடியாக தான் கொடுத்திருக்கின்றது. நீதான் இந்த வாழ்க்கையில் கிடைத்ததை எல்லாம் மன திருப்தி அடையாமல் போதாது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயத்தை நீ நன்றாக சிந்தித்து பார். இன்று இரவு நீ நினைத்துவிட்டு உறங்கு. நிச்சயமாக உனக்கு நல்லபடியான உறக்கம் வரும். உனக்கு கஷ்டங்களே இல்லை என்கின்ற மனநிலைக்கு நிச்சயமாக வந்து விடுவாய். நீ பட்ட வேதனைகளுக்கும் நீ பட்ட சோதனைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு முடிவு வந்துவிடும். என் தங்கமே, இன்று ஒரு நாள் உன் வாழ்க்கையில் எதுவும் சரியில்லை என்பதற்காக நாளையும் இப்படிதான் இருக்கும் என்று நினைத்து விடாதே. எல்லாம் மாறும். எல்லா சூழ்நிலை மாற்றங்களையும் காணும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான திருப்தியை கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நம்ப வேண்டும். என் தங்கமே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று உணர்ந்து கொள். கவலைகளை கொடுத்தாலும் அவை நினைத்து வேதனைப்படாமல் இதுவும் சகஜம்தானே என்று எண்ணி அதை கடந்து வர பழகு. நாளைய மங்கள வெள்ளிக்கிழமை விடியலானது நிச்சயமாக இருக்கத்தான் போகின்றது. என் குழந்தை பல சந்தோஷங்களை அள்ளி கொடுக்கத்தான் போகின்றது. இத்தனை காலமும் நீ பட்ட விஷயங்களுக்கெல்லாம் உனக்கு தீர்வு கிடைக்கத்தான் போகின்றது. நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆசைப்பட்டதை நான் உனக்கு கொடுக்கின்றேன். நீ தான் சொல்கின்றபடி மனதில் இருக்கின்ற தேவையற்ற ஆசைகளை எடுத்துவிட்டு உண்மையான வாழ்க்கையை நோக்கி மட்டும் பயணித்து கொண்டே இரு.
ஆசைகள் எல்லோருக்கும் உள்ளதுதான். எல்லோருக்கும் நினைத்ததை நிச்சயமாக அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம்தான் இருக்கின்றது. அதற்குரிய கால நேரம் வர வேண்டும் அல்லவா? உனக்கான கால நேரம் வந்து விட்டது. என் தங்க பிள்ளைக்கு கிடைத்தது போதும், நடந்தது போதும் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ கடந்து வந்தாலே போதும். இந்த வராகி என் அன்பை எப்போதும் உன்னோடு தொடர்ந்து வரும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சோதனைகளை நிச்சயமாக இனிமேல் கொடுக்காமல் உனக்கான நல்ல நிலைகளை நான் உருவாக்கி தருகின்றேன். உன்னுடைய சோதனை காலம் முடிந்து நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்குமான பதிலும் இனி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, நாளைய விடியலை நல்லபடியாக நீ எதிர்கொள்ள வேண்டும். சந்தோஷமாக இன்று இரவை கடந்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.